Praise Lord, dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை, பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுப்பேன் என்று தாவீது சொல்கிறார். இந்த உலகத்தில் அநேக மக்கள் வாழுகிறார்கள். பணக்காரர்கள், நடுத்தர மக்கள், ஏழைகள். இங்க எல்லாக்கிட்டையும் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு வெறுமை இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சமாதானம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருப்பாங்க, ஆனா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, ஒரு வெறுமை இருக்கும். அந்த வெறுமையை போக்க யோகா எடுப்பாங்க, ஜிம்முக்கு போவாங்க, டிராவல் பண்ணுவாங்க. ஆனா இருந்தாலும் அந்த வெறுமை அவங்க வாழ்க்கை விட்டு போயிருக்காது. ஆனால் இந்த வெறுமை போக்க ஒருவராலே முடியும், அது இயேசு மாத்திரம்தான். நம்ம இழந்து போன சமாதானத்தை திருப்பி கொடுக்க அவர் இந்த உலகத்திலே நம்மை தேடி வந்தார். அவர் சிலுவையிலே மரித்தார், ஆனாலும் மூன்று நாள் உயிரோடு எழுந்தார். நமக்கு இழந்து போன சமாதானத்தை பெறும்படியாக, நமக்கு இந்த வெறுமையை போக்கும்படியாக அவர் நமக்காக சிலுவையிலே மரித்தார். நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக, நம்ம வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தை கொடுக்கும்படியாக அவர் வந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் இந்த சமாதானத்தை பெறும்படி, இந்த வெறுமையை போக்கும்படி அவரிடத்தில் கிட்டி சேருங்க. அவர் நோக்கி பாருங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க. அவங்க வாழ்க்கையில வருவார், உங்க வாழ்க்கையிலே சமாதானத்தை தருவார். அதான் வசனம் சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த வெறுமை ஒரு பலவீனம் தான். சாபம் என்ற பலவீனம், பாவம் என்ற பலவீனம், சுகவீனம் என்ற பலவீனம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா அந்த பலவீனத்தை போக்க, இந்த பலவீனத்துல அவருடைய பலன் பூரணம் விளங்க அவர் கிருபையை நாடுவோம். வசனம் சொல்கிறது, காலைதோறும் அவர் கிருபைகள் புதிதா இருக்கிறது என்று. காலைதோறும் அவரை தேடுங்க, வேதத்தை வாசிப்போம், ஜெபிங்க. அவர் நம்ம கூட உலாவுவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு சமாதானத்தை, பரலோக சமாதானத்தை நம் வாழ்க்கையிலே கட்டளையிடுவார். அதான் தாவீது சொல்லுகிறார், பரலோகத்தில் வாசமா இருக்கிறவரே உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுப்பேன் என்று. அனுதினம் நம் கண்களை அவரிடத்தில் ஏறெடுப்போம். அவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனும் நம் வாழ்க்கையில கட்டளையிடுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.